om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, அவ்வளவு சுலபமாக யாருக்கும் கிடைக்காத வரத்தை என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். ஆனால் நீயோ அலட்சியமாயிருந்து ஏன் இப்படி உன் வாழ்வில் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்களை இழந்து போகிறாய்? அப்பா முருகா, எனக்கு நல்லது செய்து கொடுங்கள் என நீ என்னிடம் எப்போது வேண்டுதல் வைத்தாயோ அப்போதே உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என நானும் தயாராகிவிட்டேன். ஆனால் நீதான் அது சரியில்லை, இது சரியில்லை, அது இப்படி நடக்கிறது, இது இப்படி நடக்கிறது என சரியாக நடக்காத விஷயங்களையே நினைத்து புலம்பி காலம் தள்ளி கொண்டிருக்கிறாய். இன்று நான் உனக்கு கொடுக்க போகும் வரத்தை பெற தயாராகிவிட்டால் இனி எல்லாமே உன் வாழ்வில் அற்புதங்களாய் நிகழும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிடைக்காத வரத்தை இந்த பிறவிலேயே உன் வசம் ஒப்படைக்க நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. ஆசையும் வேண்டும், முயற்சியும் வேண்டும். எந்த அளவிற்கு ஒரு விஷயத்தை அடைவதற்கு ஆசைப்படுகிறாயோ அந்த அளவிற்கு நீ கடின உழைப்பையும் முயற்சியையும் செய்தால் நிச்சயம் அதற்கான உரிய பலன் உனக்கு வந்து சேர்ந்தே தீரும். ஆசை இல்லாத முயற்சியும் பயனில்லாதது, முயற்சி இல்லாத ஆசையும் பயனில்லாதது. ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அடைவதற்கு ஆசைப்பட வேண்டும், அதற்கேற்றாற்போல முயற்சி செய்ய வேண்டும். இது இரண்டையும் உனது இரு கண்களாக வைத்து கொண்டால் நிச்சயம் இந்த உலகில் நீ சாதித்து காட்டிவிடலாம் என் செல்வமே. நிஜமாகவே நீ 1000 புத்தகங்களை படித்தாலும் கூட இந்த உலக வாழ்க்கை என்ன என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒரு நாட்கள் இரு நாட்கள் நீ 1000 மனிதர்களோடு பழகினாலே வாழ்க்கை என்றால் என்ன என்பதை அவர்கள் அழகாய் கற்றுக் கொடுத்து விட்டு போய்விடுவார்கள். ஏமாற்றமும் துரோகமும் ஏற்றமும் மாற்றமும் இன்பமும் துன்பமும் கவலையும் கலக்கமும் எல்லாமே கலந்ததுதானே மனித வாழ்க்கை. உனக்கு பிடித்தது போல் எல்லா விஷயங்களும் நடக்கும் என எதிர்பார்க்காதே. நடக்கக்கூடிய விஷயங்களை உனக்கு பிடித்தது போல மாற்றிக்கொள்ள நீ என்ன செய்யலாம் என யோசி. உனக்கு பிடித்தது போல நீயே இருக்க முடியவில்லை தானே? நீ நினைப்பதையெல்லாம் செய்து கொண்டாய் இருக்கிறாய். பல விஷயங்களை செய்ய முடியாமல் தவிக்கிறாய். ஒரு சில குணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என நீ யோசித்தாலும் உன்னால் முடியவில்லை தானே? அப்படி உனக்கு பிடித்தது போல நீயே இல்லாத போது மற்றவர்கள் மட்டும் உனக்கேற்றார் போல உனக்கு பிடித்தது போல இருப்பார்கள் என எதிர்பார்ப்பது எப்படி சரியானதாக இருக்கும்? எல்லாருக்கும் ஆசைப்பட்ட வாழ்க்கை அப்போதே கிடைத்துவிட்டது கிடையாது. ஆனால் ஆசைப்படுவதை அடைய ஒரு வாய்ப்பு கிடைத்தால் ஒருபோதும் தவற விட்டுவிடாதே என் செல்வமே.
இப்போது கூட உன் ஆசையை நிறைவேற்றி நீ அழகான வாழ்க்கையை அழகாய் அற்புதமாய் வாழ வேண்டும் என்பதற்காக தான் உனக்கான வரத்தை கொடுப்பதற்காக ஓடி வந்தேன். வெற்றியை எப்போதும் கொண்டாட மட்டும்தான் முடியும். ஆனால் தோல்வி அடையும் போது மட்டும்தான் அதிலிருந்து பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். தேவையில்லாமல் நான் தான் சரி, நான் சொல்வதுதான் சரி, எனக்கு எல்லாம் தெரியும் என பேசக்கூடிய மடையர்களோடு நீ விவாதம் செய்யாதே. அதற்கு பதிலாக அவர்களிடமிருந்து நீ விலகி பொறுமையாக நின்று விடலாம். ஏனெனில் நீ மடையர்களோடு வாக்குவாதம் செய்தும் போது அதை பார்ப்பவர்களுக்கு யார் புத்திசாலி யார் முட்டாள் என்பதை புரிந்து கொள்வதில் குழப்பம் வந்துவிடும். நீ எப்போதும் அறிவாளிகளோடு பேசு. அறிவாளிகள் ஒருபோதும் வாக்குவாதம் செய்ய மாட்டார்கள் என் செல்வமே. முடிந்தால் எடுத்துச் சொல்லி திருத்த முயற்சி செய். முடியாவிட்டால் அமைதியாய் பொறுமையாய் எதுவும் சொல்லாமல் கடந்து விலகி போய்விடு. உனக்கென ஒரு குறிக்கோளை வைத்து கொண்டுள்ளாய்தானே, பிறகென்ன? அதை அடைவதற்கு உன்னால் ஆன முயற்சிகளை செய். உன்னுடைய கவனம் மொத்தமும் உன் முயற்சிகளில் மட்டுமே இருந்தால் நிச்சயம் நீ ஆசைப்பட்டபடி உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிட. உண்மையாகவே மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடியதும் கிடைக்கக்கூடியதும் எதுவுமே சொல்லிவிட்டு வருவதில்லை. தெரியாமல் எதிர்பார்க்காமல் நடப்பதுதான் கிடைப்பதும் தானே நிறைய விஷயங்கள். அப்படிதான் உன் வாழ்வில் நீ கற்றுக்கொள்ளும் பாடங்களும் கூட நீ அறியாமலேயே உனக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அதை வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ இன்பமாய் வாழ்ந்துவிடலாம் என் செல்வமே. இன்பமே இல்லாமல் வாழக்கூடிய இனிமையான வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? எல்லாம் எனக்கு தெரியும். இன்பமே இல்லாமல் துன்பமும் பிரச்சனையும் சண்டைகளுமாக உன் வாழ்க்கை இருக்கிறதே என நீ கவலை கொள்ளவே வேண்டாம். அத்தனையையும் சரி செய்து தோல்வியிலிருந்து உன்னை மீட்டெடுத்து எல்லா சந்தோஷங்களையும் இன்பத்தையும் உன் வாழ்வில் நான் வரவழைக்கப் போகிறேன். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. நான் இப்போது உனக்கு கொடுக்க போகும் இந்த வரம் மூலமாக நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையை நிம்மதியாய் வாழலாம். பணமாக இருந்தாலும் சரி, அல்லது பெயரோ புகழோ எதுவாக இருந்தாலும் சரி, கல்வி அறிவாகவே இருந்தாலும் சரி, அதை வைத்துக்கொண்டு இந்த பூமியில் எதையும் சாதிக்க முடியாது என் செல்வமே. உன்னுடைய குணநலன் மட்டும்தான் உன் வாழ்க்கை எனும் கடின சுவரை கடந்து வருவதற்கு உனக்கு துணையாய் இருக்கக்கூடிய விஷயங்கள். உன்னுடைய குணம் என்பது உனது செயலாக மாறி அதன் மூலமாக நீ நல்ல விஷயங்களை செய்தால் அதுதான் நன்மையாக மாறி உன் வாழ்க்கையில் நீ உயர்வதற்கான நல்வழிகளை காட்டும். ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை காட்டிலும் கடினமாக உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பதென்பதுதான் அவர்கள் வாழ்வில் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதை விட்டுவிட்டு என் பிள்ளை என் பிள்ளை என செல்லமாய் ஆசையாய் வேலை சொல்லாமல் வேலை சொல்லிக் கொடுக்காமல் வளர்த்து வந்தால் நாளை அவர்களுக்கு தானே கஷ்டம்.
அவர்கள் வளர்ந்து ஆளாகும் போது எந்த வேலையும் செய்ய தெரியாமல், எந்த போராட்டத்தையும் எதிர்கொள்ள தைரியமில்லாமல் தோல்வியைக் கண்டு துவண்டு சோர்ந்து போய்விடுவார்கள். அதனால்தான் பிள்ளைகளை வளர்க்கும் போதே அவர்களுக்கு கஷ்ட நஷ்டத்தை சொல்லிக் கொடுத்து உழைக்கும் பழக்கத்தையும் வேலை செய்யும் பழக்கத்தையும் உண்டாக்கி கொடு என சொல்கிறேன். அப்பொழுதுதானே நீ இல்லாமல் கூட அவர்களால் தன் வாழ்க்கையை சமாளித்து வாழ்ந்து சாதனை படைக்க முடியும். வெற்றி எனும் பாதையில் பயணம் செய்ய வேண்டுமானால் எல்லா மனிதர்களும் தோல்வி என்கிற பாதையை தகர்த்து கொண்டு வந்துதான் ஆக வேண்டும். முதல் பாதை தோல்வி, அப்புறம்தான் வெற்றி என்பதை எல்லாருக்கும் உணர்த்துவதற்காக தான் நான் ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கிறேன். ஒருவரின் சின்ன சின்ன மாற்றங்கள் உனக்குள் மனக்கசப்பை தருகிறது என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. உன் மனதிற்கு வருத்தத்தை கொடுப்பவர்களும் வேதனையை கொடுப்பவர்களும் திருந்துவதற்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவர்களை சரி செய்கிறேன். நீ கலங்காதே, கவலையும் படாதே. தூய எண்ணத்தோடு நிம்மதியாய் காத்திருந்தால் உன் எண்ணத்தின் பிரதிபலிப்பாக உன் வாழ்க்கையை தூய்மையானதாய் நான் மாற்றுவேன். இந்த உலகில் பிறந்த எல்லா விஷயங்களும் ஒரு நாள் அழிந்துதானே தீரும். நீ தேவையில்லாமல் கவலைப்படாதே. கண்டதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் வாழ்க்கை எப்படி வசந்தமானதாக இருக்கும்? இந்த உலகத்தில் நீ என்னதான் கடின முயற்சிகள் செய்தாலும் கடின உழைப்பையே கொடுத்தாலும் கூட யாரும் கவனிக்க மாட்டார்கள். ஏனெனில் இங்கு எல்லாருக்கும் தேவைப்படுவது முடிவுகள் மட்டும்தான். நீ செய்யக்கூடிய விஷயங்களில் வரப்போகிற முடிவு என்பது வெற்றிகரமானதாகவும் மிகவும் உயர்வானதாகவும் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகம் உன்னையும் உன்னுடைய உழைப்பையும் உணர்ந்து கொள்ளும். அப்படி நீ ஜெயிக்கும்படி உன்னுடைய வேலைகளையும் உழைப்பையும் தொடர்ந்து செய்து வா. போட்டியும் பொறாமையும் பொய் சிரிப்பும் நிறைந்த இந்த உலகத்தில் நீதான் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என் செல்வமே. உனக்கு துணையாய் உன்னுடைய கல்வியும் பயிற்சியும் உழைப்பும் இருக்குமாயே ஆனால் நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். உன் மீது போட்டி போடும் பொறாமைப்படும் மனிதர்கள்தான் உன் கண் முன்னாலேயே தோற்று போய் வீழ்ந்து நிற்பார்கள். பொய்யாய் பேசி புறம் பேசி திரியும் மனிதர்கள் மத்தியில் நீ உண்மையை பேசி நல்ல செயல்களோடு வாழ நினைக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை நான் தோற்க விட்டு விடுவேனா என்ன? நிச்சயம் இந்த உலகில் நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். தாழ்வு மனப்பான்மையும் உனக்குள் வேண்டாம், தலைகனமும் உனக்குள் வேண்டாம். ஏனெனில் இது இரண்டுமே வாழ்க்கையில் பின்னடைவை கொடுக்கும். உன் அப்பன் முருகன் நான் சொல்வதை கேட்டு நட.